அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
பாடுகள் பலப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்த இயேசுவின் அன்பு நெஞ்சங்களே, உறவுகளே, இதோ சிறப்பாக இந்த புதிய வாரத்திலே உங்களை இயேசுவின் பெயரால் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, பாஸ்கா காலத்தின் இரண்டாம் வாரத்தை இன்று தொடங்குகிறோம். வாரத்தின் முதல் நாள் ஒரு புதிய நாள். இறைமகன் இயேசுவுக்கு, உயிர்த்த ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இயேசு உண்மையாகவே உயிர்த்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஏதோ சிறப்பாக இந்த பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே இந்த வாரத்தை தாயாம் திரு அவை இறை இரக்க ஞாயிறாக கொண்டாடுகிறது. இறை இரக்கம் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக உண்டு என்று சொல்லி இந்த ஞாயிறை இறை இரக்க ஞாயிறாகவே சிறப்பிக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, சிறப்பாக இன்று பாஸ்கா காலத்தின் இரண்டாவது ஞாயிறை தொடங்குகிற நாம் இன்றைய நாளினுடைய அனைத்து வாசகங்களையும் நம்முடைய மன்னாவாக எடுத்து யோசித்து தியானித்து அதன்படி வாழ உங்களை நான் அழைக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வாசகங்கள் வழிபாடுகள் எல்லாமே நமக்கு என்ன சொல்லுகிறது? இறைவனுடைய இரக்கம் நம் ஒவ்வொருவருக்குமே உண்டு. அவர் நம்மை அபரிவிதமாக அன்பு செய்கிறார். அவருடைய இரக்கத்தை ஒவ்வொரு நாளும் மழையாக பொழிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய இரக்கத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் இறைவனுடைய இரக்கம் எனக்கு இருக்கிறது. மனிதர்கள் என்னை வெறுத்தாலும், உறவுகள் என்னை ஒதுக்கினாலும், நண்பர்கள் எனக்கு என்னை அவமானப்படுத்தினாலும் ஒருபொழுதும் என்னை விட்டு பிரியாமல் என்னை புரிந்து கொள்ளுகிற கடவுள் என் உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதை இந்த நாளிலே ஆழமாக புரிந்து வாழ தாயாம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அழைக்கிறார். அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இந்த முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், நற்செய்தி என்று நாம் போவதை விட நற்செய்தியிலிருந்து நாம் மேலே செல்லலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா அந்த நற்செய்தியிலிருந்து நாம் போகிற பொழுது ஒரு ஆர்டர் நமக்கு கிடைக்கிறது. என்ன ஆர்டர் அப்படின்னா, இயேசு என்ன தன்னுடைய சீடர்கிட்ட விரும்பினார் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு வழிமுறையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். எனவே பிரியமானவர்களே, சிறப்பாக இன்றைய மன்னாவிலே இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உன்னதமான நற்செய்தி மன்னா யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 19லிருந்து 31 முடிய பகுதிகள். பிரியமானவர்களே, இது ஒரு அருமையான பகுதி.
சென்ற வாரம் முழுவதுமாக ஒவ்வொரு நாளுமே உயிர்த்ததிலிருந்து, இயேசு உயிர்த்ததிலிருந்து ஒவ்வொரு நாளுமே சீடர்களுக்கு காட்சி கொடுத்து வந்த நிகழ்வைத்தான் நாம் தியானித்தோம், சிந்தித்தோம். இன்றுமே இந்த பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலுமே மீண்டுமாக இயேசு அந்த சீடர்களை, கதவெல்லாம் பூட்டப்பட்டு அறையில் இருந்த அந்த சீடர்களை உடனே சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சியை தான் இன்றைய மன்னாவில் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சிறப்பாக இந்த நற்செய்தியை நான் படிக்கிற பொழுது இயேசுவினுடைய தாக்கம், இயேசுவினுடைய வாஞ்சை என்ன என்பது எனக்கு புரிகிறது. இயேசு மரித்து உயிர்த்து அப்படியே மேல பரலோகம் போயிடல, விண்ணகம் போயிடல, அவர் அப்படியே காத்து கொண்டு இருக்கிறார். அந்த நற்செய்தியை பறைசாற்றுவதற்காக எனது சீடர்களை நான் தகுதிப்படுத்தணும், அவர்களுக்கு ஆன்மீக சக்தியை கொடுக்கணும் என்பதற்காக பல்வேறு இடங்களிலே காட்சி கொடுக்கிறார். நான் உயிர்த்தது ஒரு ஆவியாக நான் செயல்படவில்லை, மாறாக நான் உண்மையுள்ள உயிருள்ள உடலோடு வாழுகிற மனிதனாகத்தான், கடவுளாகத்தான் இருக்கிறேன் என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே முதலிலே சீடர்களை வலுவடைய செய்கிறார். முதலிலே சீடர்களுக்கு ஆன்மீக வலிமையை கொடுக்கிறார். அதைத்தான் சிறப்பாக இந்த நற்செய்தியிலே, இன்றைய மன்னாவிலே இரண்டு விதமான கருத்துக்களை பார்க்கலாம். ஒன்று, இயேசு சீடர்கள் மத்தியிலே பூட்டப்பட்ட அந்த அறையிலே காட்சி கொடுக்கிறார். அவர் திறந்துட்டு நடந்து வரல, திடீர்னு வரார். பாருங்க பிரியமானவர்களே, அவரு இதற்கு மரிப்பதற்கு முன்பாகவே அவர் நடந்து வருவாரு, கதவை திறப்பாரு, உள்ள போய் உட்காருவாரு. ஆனா உயிர்த்த பிறகு அவருடைய கடவுள் வல்லமையை எல்லா இடங்களிலுமே வித்தியாசமா காட்டுறாரு பாருங்க. அப்படியே பூட்டின கதவுக்குள்ள இயேசு வராரு அப்படின்னா அங்க ஆவிதானே வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிற அந்த நேரத்துல, நான் ஆவி அல்ல, உங்களோடு அமர்றேன், சாப்பாடு ஏதாவது கொடுங்க சாப்பிட்றேன், என் உடம்ப பாருங்க, தொட்டு பாருங்க, நான் நடக்கிறேன், உட்கார்றேன் அப்படின்லாம் ஆண்டவர் பாருங்க சொல்றார். அவங்க நம்ப வைக்கிறதுக்காக எப்படியெல்லாம் இயேசு காட்சி கொடுக்கிறார் பாருங்க. பிரியமானவர்களே, அப்படி பயந்து போய் அங்க இந்த அறையில இருக்கிற அந்த இடத்துல உங்களுக்கு அமைதி உரித்தாகுக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சிறப்பாக இந்த மன்னாவிலே சொல்றார். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக அப்படின்னா அப்ப அவங்களுக்கு அமைதி இல்லையா? ஆமா, அமைதி இல்லை. ஏன்னா யூதர்கள் இயேசுவை இப்படி சாகடிச்சிட்டாங்க இல்லையா? அப்ப நாங்களும் வெளியே போனா எங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, எங்களையும் அப்ப நீயும் தாண்டா அந்த இயேசு கூட இருந்தா வா, இவனையும் சாகடிச்சிரு, இயேசு கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் பிடிச்சி யார சாகடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டா என்ன பண்றது, எங்க உயிர் போயிடுமே அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு திகில், அமைதி இல்லாத நிலை. இன்னைக்கு யாராவது நம்ம சமுதாயத்துல பாருங்களேன், யாராவது தப்பு பண்றாங்க அப்படின்னா தப்பு பண்ணவங்கள கூட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க நம் நண்பர்கள், உறவினர் யாராவது இருந்தாக்கா எல்லாரையுமே கூட்டிட்டு போவாங்க. போலீஸ் வந்து எல்லாரையும் கூப்பிடுவாங்க, வாங்க நீ வாங்க, நீ தானே அவங்க கூட இருந்தீங்க, அவங்க என்ன பண்ணாரு, அதனால தான் நீங்க சொன்னதுனால தானே அவர் இப்படி பண்ணாரு, அதனால உங்களுக்கும் தண்டனை. இதெல்லாம் நடக்கிற ஒரு இயல்பு. அதனால தான் இயேசுவினுடைய சீடர்கள் அந்த நேரத்திலே பயந்து அமைதி இல்லாம கதவை பூட்டிக்கிட்டு யூதர்களுக்கு பயந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. இயேசு போய், ஏம்பா இத்தனை பேர் வந்து சொன்னாங்க நான் உயிர்த்துட்டேன், ஏன் இன்னும் பயந்துகிட்டே இருக்கிறீங்க? இந்த நற்செய்தி போய் அறிவிங்க, அதுதானே உங்களுடைய பணி என்று சொல்லி நேற்றைய தினத்துல கூட நாம தியானித்தோம். ஆம் பிரியமானவர்களே, இப்படி இயேசு அவர்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லிவிட்டு மீண்டுமாக ஒரு செய்தியை சொல்லுகிறார். தந்தை என்னை அனுப்பியது போன்று நான் உங்களை அனுப்புகிறேன். அதனால இங்க உட்காந்துருக்காது, நீங்க போங்க. அப்ப நீங்க எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாமல் விடுகிறீர்களோ அவை மன்னியாமலே விடப்படும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு டாஸ்க அந்த சீடர்களுக்கு கொடுக்கிறார். அப்படின்னா மக்கள் பாவங்களை மீட்க நான் வந்தேன், மக்களுடைய பாவத்திற்காக என்னையே நான் மாண்டு மரித்தேன், மக்களை மீட்பதற்காகவே அவர்கள் நம்பிக்கையில் வாழ்வதற்காக மீண்டுமாக உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறேன். நீங்களும் இனி இப்படிப்பட்ட மக்கள் அந்த பாவங்கள் முழுமையாக கழுவப்படவில்லை. ஒவ்வொருவரும் பிறக்கிற ஒவ்வொரு மனிதருமே பாவம் செய்பவர்களாகத்தான் இருப்பார்கள். எனவே நீங்கள் சென்று ஒவ்வொரு நாளும் அந்த பாவங்களை மன்னியுங்கள், ஒப்புரவை அழியுங்கள். அவர்கள் ஒப்புரவு பெற்றுக்கொண்டால் என்னுடைய பிள்ளையாக இருப்பார்கள். அதனால்தான் எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவர்கள் மன்னிக்கப்படுவார்கள். பாவங்கள் மன்னிக்கலையே அவங்க மன்னிக்காமலே அங்க பரலோகத்துக்கு வருவாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த பரலோக விண்ணக வாழ்வு கிடைக்காது, நரகத்துக்குள் சென்று விடுவார்கள். எனவே இந்த பணி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிக உயர்ந்த பணி. சென்று நற்செய்தி அறிவியுங்கள், ஒப்புரவை கொடுங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சிறப்பாக இன்றைய மன்னாவிலே இந்த நற்செய்தி பகுதியிலே தெளிவாக விளக்குகிறார். இந்த பகுதியினுடைய இரண்டாவது பகுதிக்கு நம்ம வரும்பொழுது நற்செய்தியிலே தோமாவை பற்றி பார்க்கலாம். தோமா அப்படின்னு நம்ம நினைச்சாலே நினைவுக்கு வருவது நம்பிக்கையற்ற தோமா அப்படிங்கிறதா நமக்கு நினைவுக்கு வரும் இல்லையா? அப்ப தோமாவுக்கு கடவுள் உயிர்த்துட்டாருன்னு நம்பிக்கை இல்லை. அவ்வளோ பேர் சொல்றாங்க, வந்து பார்த்தாங்க, ஐயோ நாங்கள் பார்த்தையா, எங்க கூட உட்கார்ந்து மீன்லாம் சாப்பிட்டாரியான்னு சொல்றாங்க. நீங்க பார்த்தாக்க நான் எப்படி நம்புறது? நான் பார்க்கணும். நான் எப்படி பார்த்து மட்டும் நான் நம்ப மாட்டேன், அவருடைய விழாவில் என்னுடைய விரலை இட்டு பார்த்தா தான் நான் நம்புவேன். ஏன்னா அது ஒருவேளை ஆவியா இருந்துச்சுன்னா அந்த ஆவி உங்களை வேற வேற மாறி கூட ஏமாத்திருக்கலாம் இல்லையா? நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நம்பலை. அப்ப அந்த இடத்துல இந்த நேரத்துல இயேசு காட்சி கொடுக்கிறப்போ அந்த 12 சீடர்களை அவர் முதல்ல இல்லாம இருந்தாரு. ஆனா இப்ப அங்கேயே தான் இருக்கிறாரு. இயேசு வர்றாரு, பார்த்த உடனே அவரு அப்படியே வியப்பில் இருக்கிறாரு. ஒருவேளை அப்படியே அவர் நினைச்சிட்டே இருப்பார், உண்மையா இயேசுவா இருக்குமா, இயேசுவா இருக்குமா அப்படின்னு. அப்ப இந்த வார்த்தை மனநிலை உடனே கடவுளுக்கு தெரிஞ்சிருச்சு பாருங்க. தோமா வாப்பா, என்ன நீ நம்பல இல்ல, வா, இதோ என்னுடைய விழா, உன்னுடைய விரலை இதுல இட்டு உனது நம்பிக்கையை மிகுதியாக்கிக்கொள் அப்படின்னு சொல்றாரு. உடனே தோமா தொட்டாருங்களா? நம்பிக்கை இல்லாம நம்பிட்டாருங்க. சொன்ன உடனே அவரை பார்த்த உடனே ஆண்டவரே நீர்தான் மெஸ்ஸியா, எங்களுடைய இறைவன் என்று நம்பிட்டார். உடனே நம்பிட்டார். அதனால அவர் நம்பிக்கை அற்றவர் கிடையாது. விரலை விட்டு தான் பார்த்து நம்பினாரும் கிடையாது. இந்த விவிலியத்திலே அவர் விரலை இட்டு பார்த்தார் என்றெல்லாம் இல்லை. அப்படின்னா அதை செய்யாமலே அவர் நம்பிவிட்டார். ஆனாலும் இயேசு அவர்கிட்ட சொல்றாரு, நீ பார்த்து கண்டு விசுவசி நம்புபவனை விட காணாமல் நம்புபவன் பேறு பெற்றவன் என்று அந்த இடத்துல பதிவு செய்கிறார். அப்ப என்னை நீ கண்டதால் நம்பினாய். என்ன நான் வாழல கூட இல்லை, மக்களை என்னை காணாமல் நம்புகிறவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று அந்த இடத்துல இன்னொரு செய்தியை கூட அழகாக தெளிவாக விளக்குகிறார். பிரியமானவர்களே, நமது கிறிஸ்துவ வாழ்வே நம்பிக்கையில் தான் இருக்கிறது. நம்பிக்கை இருந்தால் தான் கிறிஸ்தவர்கள். நம்பிக்கை மட்டுமே நமக்கு எல்லாமே கொடுக்கும். நம்பிக்கை இல்லை என்றால் நம்மால் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது, நிம்மதியாக வாழ முடியாது. அதைத்தான் இயேசு செய்த எல்லா புதுமைகளிலுமே, நீ நம்புகிறாயா, நான் இதை செய்வேன் என்று நீ நம்புகிறாயா, உன்னுடைய நம்பிக்கை உனக்கு நலமாய் கொடுத்தது, உன்னுடைய நம்பிக்கை இதை பெற்றுக்கொள்ள உனக்கு துணையாக இருக்கிறது என்று சொல்லி இயேசு அந்த நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். மரித்து உயிர்த்த பிறகு கூட அந்த நம்பிக்கையை தான் அந்த தோமா கிட்ட சொல்லுகிறார். கண்டு நம்புபவனை விட காணாமல் நம்புபவன் பேறு பெற்றவன் என்று அழகாக விளக்குகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இன்றைய மன்னாவிலே இந்த நற்செய்தி பகுதி யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 19-31 முடிய பகுதிகளை வாசிக்க வாசிக்க நமக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய செய்தி, நான் பயப்படாமல் வெளியே சென்று துணிந்து நற்செய்தி அறிவிக்க வேண்டும். சீடனாகிய நான், குருவாகிய நான் அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நான் எல்லா சூழ்நிலைகளும் இறைவன் என்னோடு இருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்னை வழி நடத்துகிறார், தூய ஆவியால் ஆட்கொள்கிறார் என்று நம்பி வாழ வேண்டும் என்ற பெரிய செய்தியை நான் இன்று எடுத்துக்கொண்டு நிறைவாக இறைவனோடு இணைந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று உணர வேண்டும். பிரியமானவர்களே, அன்பானவர்களே, சிறப்பாக இன்றைய முதல் வாசகத்திற்கு சொல்வோமே, திருத்தூதர் பணிகள் 5ஆம் அதிகாரம் 12-16 முடிய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை நாம ஏன் நான் நற்செய்தி முதல்ல சொன்னேன்னு இப்ப நீங்க புரிஞ்சுக்குவீங்க. நற்செய்தியில இயேசு அவர்களை சந்தித்து போய் நற்செய்தி அறிவிங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப அந்த துணிச்சலை பெற்றவர்களாக, வலிமை வாய்ந்தவர்களாக, ஆன்மீக வலிமை பெற்றவர்களாக சீடர்கள் வெளியே செல்லுகிறார்கள், நற்செய்தி அறிவிக்கிறார்கள். அப்ப பாத்தீங்கன்னா இயேசு எப்படி புதுமைகள் அற்புதங்கள் செய்தாரோ அப்படியே திருத்தூதர்களும் சென்று செய்கிறார்கள். அந்த ஒரு செய்தியைத்தான் முதல் வாசகத்திலே திரு அவையானது வைத்திருக்கிறது. அப்ப சீடர்கள் எல்லாமே, திருத்தூதர்கள் எல்லாமே வெளியே போறாங்க. போயிட்டு பல இடங்களிலே பல்வேறு புதுமைகள் அற்புதங்கள் செய்யறாங்க. எந்த அளவுக்கு அவங்க செஞ்சாங்கன்னா, ஒரு சிலர் இந்த சீடர்கள் திருத்தூதர்கள் மத்தியில கிட்ட போனாலே நமக்கு அந்த வல்லமை கிடைக்கும், அந்த குணப்படுத்துதல் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் அரும் அடையாளங்களை செய்து கொண்டே செல்லுகிறாரை நாம் இந்த பகுதியிலே வாசிக்கலாம். திருத்தூதர்கள் செல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, சிறப்பாக பேதுரு போகிறப்போ அவர் நடந்து போகும்போது எல்லா வியாதிகள் உள்ள மனிதர்களையும் கொண்டு வருகிறார்கள். அங்கே அற்புதங்கள் அடையாளங்கள் அவர் செய்கிறார். அவர்கள் எல்லாமே அதை அனுபவிக்கிறார்கள். பிரியமானவர்களே, அப்ப சீடர்களுடைய பணி என்ன? நற்செய்தி அறிவிக்கணும், பேய்களை ஓட்டணும், நோயாளிகள் குணப்படுத்தணும். அந்த பணிகளை தொடர்ந்து இயேசுவுக்கு பின் அவர்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். அந்த தொடங்கியதனுடைய ஒரு உச்சகட்டம் தான் நீங்களும் நானும் இன்று கத்தோலிக்க திரு அவையிலே கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று இயேசுவின் சீடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அந்த சீடர்களுக்கு திருத்துதர்களுக்கு ஆன்மீக வலிமையை கொடுத்து தான் சென்றிருக்கிறார். வல்லமையை அவர்கள் கொடுத்திருக்கிறார். நற்செய்தி அறிவிப்பு அவர்கள் பணியாக, நோய்களை குணப்படுத்துவது அவர்களுடைய செயலாக இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்பியதை சீடர்கள் தொடர்ந்து ஆற்றி கொண்டிருந்தார்கள் என்று திருத்தூதர் பணியிலே அழகாக நாம் படிக்கிறோம். மீண்டுமாக இன்றைய இரண்டாம் வாசகத்தை படிக்கிற பொழுது திருவெளிப்பாட்டிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. திருவெளிப்பாட்டிலே யோவான் ஒரு காட்சியை காணுகிறார். பாருங்க, அந்த காட்சி ஒரு அழகான ஒரு காட்சி. இந்த காட்சியில யோவான் 7 விளக்குகளை காண்கிறார். அந்த விளக்கு மத்தியில ஒருவர் அழகாக நீண்ட ஆடை உடுத்தி கொண்டு இயேசுவை போன்று காட்சி அளிப்பதாக அவர் சொல்லுகிறார். இந்த காட்சியை அழகாக எங்கே சித்தரிக்கப்படுகிறது என்றால், திருவெளிப்பாடு 1ஆம் அதிகாரம் 9லிருந்து நாம் படித்தோம் அப்படின்னு சொன்னா 19 முடிய இந்த பகுதி அழகாக விரிவாக நம்ம கண்டுகொள்ளலாம். இதிலே அவர் அந்த காட்சி அவர்கிட்ட சொல்லி இதையெல்லாம் எழுது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதையெல்லாம் எழுதி நீ மக்களுக்கு இதை சமர்ப்பிக்கிற பொழுது அவர்கள் நம்புவார்கள் என்று அந்த ஒரு வாய்ஸ், ஒரு குரலானது பின்னாடி இருந்து கேட்கிறது. அப்பதான் அவர் திரும்பி பார்த்த உடனே 7 விளக்குகள், அந்த விளக்குகள் மத்தியிலே இயேசுவினுடைய உருவத்தை அவர் கண்டதாக திருவெளிப்பாட்டிலே அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஓமை அளவில், ஓமை சொல்லி விளக்கக்கூடிய அளவுக்கு அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த யோவானுக்கு இயேசு என்ன சொன்னார்? அவருடைய வாழ்வை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன், மக்களுக்காக இருக்கிறேன் என்ற ஒரு உயர்ந்த அசைக்க முடியாத செய்தியைத்தான் இயேசு இந்த யோவானு காட்சியின் மூலம் இயேசு அவருக்கு சொல்லியதை நாம் படிக்கிறோம். அப்ப இந்த இடத்துல அந்த காட்சியில அவர் அழகாக சொல்லுகிறார், தொடக்கமும் முடிவும் நானே, என்னிடத்திலே மரிப்பு என்பது இறுதி அல்ல, அது ஒரு தொடக்கம். எனவே மரிப்புக்கு பின் உயிர்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் இந்த காட்சியிலே அழகாக இயேசு கிறிஸ்து முன்வைக்கிற ஒரு செய்தியை திருவெளிப்பாட்டிலே நாம் படிக்கிறோம். பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக இந்த இரக்கத்தின் ஞாயிறிலே இந்த மூன்று வாசகங்களையும் நாம் ஆழமாக படித்து சிந்திக்கிற பொழுது இறைவன் நம் மீது இரக்கம் வைத்திருக்கிறார். அந்த இரக்கத்தை வெளிப்படுத்தவே பல்வேறு இடங்களில் காட்சி கொடுக்கிறார். அந்த இரக்கத்தை அவர் மட்டும் செய்துவிட்டு போகவில்லை, அந்த இரக்கத்தை திருத்தூதர்களும் தொடர்ந்து செய்ய வேண்டும், மக்கள் உள்ளங்களை புரிந்து அவர்களுக்காக பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய திருத்தூதர்களையும் சீடர்களையுமே தகுதிப்படுத்தி அந்த ஆன்மீக வலிமையை கொடுத்து தான் சென்றார். ஆம் பிரியமானவர்களே, சிறப்பாக இன்றைய திருப்பாடல் 118 ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவருடைய பேரன்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய மன்னாவிலே சிறப்பாக இன்றைய திருப்பாடலிலே நாம் திருப்பாடல் ஆசிரியர் சொன்ன அந்த வாஞ்சையான ஒரு வார்த்தைகள் நமக்கு தெளிவை கொடுக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஏன்? அவர் இரக்கமுடையவர், அவருடைய பேரன்பு என்றென்றும் பெரியது. அவருடைய பேரன்பு, அந்த இரக்கம் எல்லா காலங்களிலும் எப்பொழுது நமக்காக இருக்கிறது என்று திருப்பாடல் ஆசிரியர் கூட விளக்குகிறார். பிரியமானவர்களே, இன்றைய சிறப்பாக இந்த பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறிலே, இறை இரக்க ஞாயிறிலே இறைவன் இரக்கம் நமக்காக இருக்கிறது. இந்த பாஸ்கா, இந்த உயிர்ப்பு செய்தி எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை ஊட்டும் செய்தியாக, நாமும் அந்த நம்பிக்கையை பிறருக்கு கொடுக்கக்கூடிய மனிதர்களாக வாழவும், இறைவன் காட்டிய இரக்கத்தை நம்மோடு இணைந்து வாழுகிற, நம்மோடு இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் இரக்க செயல்கள் செய்து நல்ல சீடர்களாக வாழ இன்று நாம் முயற்சி எடுப்போம். இதோ இந்த நேரத்திலே கண்களை மூடி இந்த வாரத்தை சிறப்பாக இந்த நாளையும் இறைவன் பாதம் ஒப்பு கொடுத்து தொடங்கலாமே. எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். தெய்வமே, இதோ பாஸ்கா காலத்தின் இரண்டாம் வாரத்தை தொடங்குகிறோம். வாரத்தின் ஒரு புதிய நாளை தொடங்குகிறோம். இந்த வாரம் முழுவதுமே எங்களை ஆசீர்வதியும். இந்த வாரத்தில் நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆசீர்வதியும். எங்களோடு பயணியும் இயேசுவே. எங்களை எந்த ஒரு தீய சக்திகள் அணுகாமல் இருக்க, பொல்லாருடைய வஞ்சக செயல்கள் எங்களை தாக்காமல் இருக்க, எதிரிகளின் சூழ்ச்சிகள் எல்லாம் முறியடிக்கப்பட நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக. இதோ சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் தொட்டு குணப்படுத்துவீராக ஆண்டவரே. இதோ சிறப்பாக இந்த நாளிலே நாங்கள் தியானித்த அனைத்து இறை வார்த்தைகளும் எங்களுக்கு அருமருந்தாகவும் நல்ல உணவாகவும் ஆற்றலை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும் வல்லமையுள்ள வார்த்தையாகவும் இருப்பதை நாங்கள் உணர்ந்து அதன்படி வாழ எங்களுக்கு ஆற்றல் கொடும் தெய்வமே. நீர் இறந்து எங்களுக்காக உயிர்த்து விட்டீர் என்ற அந்த உயிர்ப்பு செய்தியை நாங்கள் உள்வாங்கி நற்செய்தி அறிவிப்பவர்களாக நாங்கள், நீரே எங்களுடைய தொடக்கம், நீரே எங்களுடைய முடிவு, உலகத்தில் அனைத்தும் தொடக்கமும் முடிவுமாக இருக்கிறீர். இதோ சிறப்பாக இந்த வாரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் எடுக்கிற ஒவ்வொரு நல்ல செயல்களை ஆசீர்வதியும். அந்த செயல்களில் அவர்கள் வெற்றியை காண செய்வீராக. இவர்களை சோதிக்கிற சோர்வுகள், அசதிகள், சாத்தானுடைய செயல்பாடுகள், வஞ்சக செயல்கள் எதுவும் இந்த பிள்ளைகளை தாக்காமல் இருக்க, நினைக்கிற காரியங்களெல்லாம் பெற்று மகிழ்ந்திருக்க, குடும்பத்திலே அமைதி, சமாதானம், ஒற்றுமை, மகிழ்ச்சி நிலைத்து இருக்க கிருபை செய்யும் ஆண்டவரே. தேவையில்லாத குணங்கள், கோபம், எரிச்சல், பழிவாங்கும் எண்ணம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, எதுக்கு எடுத்தாலும் பதட்டம், இப்படிப்பட்ட தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் உம்முடைய பிள்ளைகள் என்றும் மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு நீர் இன்றைய மன்னாவில் சொன்னது போன்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. அந்த அமைதி எங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நாங்கள் அனுபவிக்க கிருபை செய்வீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள், இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக, அருளை நிறைவாக பெறும் நாளாக, வாரமாக அமைய வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. அல்லேலூயா.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் frdosscap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.